Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் உள்ள ரெண்டு பொருட்களை வச்சு ரொம்ப ஸ்வீட்டான டேஸ்டான நாக்கில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிக செலவே இல்லைங்க. பட் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குன்னுட்டு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அது கிண்ணமாக இருந்தாலும் கிளாஸாக இருந்தாலும் பரவாயில்லங்க. ஏதாச்சும் ஒரு அளவுகளை கரெக்டாக வச்சுக்கணுங்க. நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இதில் கரெக்டாக ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேங்க. இதை உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க, பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்கங்க. பொரியில் போடுறதால பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோமோ அதே கப்பில் சம அளவில் ஒயிட் சுகர் எடுத்துக்கலாங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நெய் எடுத்துக்கலாங்க. நெய் நான் புதுசாக இப்போ தான் காய்ச்சினேன், அதனால் என்னுடைய நெய் அப்படி இருக்குது. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரு எடுத்துக்கலாம். எடுத்து வைத்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரு காரம் இல்லாத சுத்தமான மிக்ஸி ஜாராக இருக்கணுங்க. இப்போ இது கூடவே ஒரு கப்பு சுகரையும் சேர்த்துக்கலாம். சம அளவுகளில் இருக்கும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பவுடராக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்ல பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கணும். இதை பாருங்கள், இந்த பக்குவத்தில் நல்ல பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்களா? நல்ல ஏலக்காய் சேர்த்து அரைச்சதால் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை அப்படியே விட்டுடாமல் நம்ம இதில் கொஞ்சம் கப்பிகளெல்லாம் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஏலக்காயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பிசுறு இருக்கும். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஜல்லடை வச்சுக்கலாம். நம்ம பெரிய பாத்திரத்தை எடுத்தால் தான் நம்ம ஜலிக்கும் போது சிந்தாமல் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெருசாக எடுக்கும் போது தான் கீழே வெளியிலலாம் சிந்தாமல் இருக்கும். அதனால் நம்ம பொட்டுக்கடலை அளவு எடுக்கும்போது கொஞ்சமாக இருக்குங்க. பட் நம்ம அதை அரைச்சி மாவாக வரும்போது கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டி கிடைக்குங்க. நமக்கு நிறைய கிடைச்சிருச்சு. அதனால் ரெண்டு பார்ட்டாக பிரித்து சலிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கப்பிகள் இருக்குன்னுட்டு கொரகொரப்பாக. இதனால தான் நான் சலிச்சிக்க சொன்னேன். சலிச்சு நம்ம இந்த ஸ்வீட் பண்ணும்போது நாக்கில் வச்ச உடனே சருன்னு கரைஞ்சிருங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் நான் சலிச்சு எடுத்துக்கணும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு பவுடர் மாதிரி இருக்குது. இப்போ தான் நாக்கில் வச்சோடனே அப்படியே சர்ருன்னு கரைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கிட்டோம். அரைச்சி சலிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். பேன் சூடான பிறகு நம்ம எந்த கப்பில் பொருட்கள் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பு நெய் போதுங்க. கரெக்டாக இருக்கும் கால் கப்பு அளவு நெய்யை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இது நெய் ஆப்ஷனல் தான், எண்ணெயும் சேர்த்துக்கலாங்க, உங்கள் விருப்பம்தான். பட் நெய் சேர்க்கும் போது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், அதனால தான் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நெய் சேர்த்தாலும் ஓகே, எண்ணெய் சேர்த்தாலும் ஓகேங்க. இது ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக சூடான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அரைத்த பொட்டுக்கடலை பவுடர்களை இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி மிக்ஸ் ஆகும்னுலாம் ஃபீல் பண்ண வேணாம், சூப்பராக மிக்ஸ் ஆகி வருங்க. காமிக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு கேஸ்லேயே வச்சு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் எடுத்துட்டேன். மேடையில் வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கை விட்டு பெரட்டி கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஓகே, நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பார்த்தீங்களா? சூப்பராக மிக்ஸ் ஆகிடுங்க. உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் இலகி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா பொட்டுக்கடலை பவுடரை அரைச்சி மறுபடியும் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் சேர்க்கும்போது நெய்யோ எண்ணெயோ சேர்க்கும்போது கரெக்டாக ஒரு கால் கப்பு சேர்த்தா போதுங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இலகிய தன்மை இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா நம்ம சுகரும் சேர்த்துருக்குறோம், அதனால் சுகர் கூட இந்த நெய் சேர்த்து பிசையும் போது நல்லா இலகி வருங்க. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எந்த கப்பால் நம்ம அளவு எடுத்துருக்குறோமோ அந்த கப்பால் கால் கப்பு நெய் கரெக்டாக இருக்குங்க. அப்படியே கூட போனால் கூட நீங்கள் பொட்டுக்கடலை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. இந்த பிளேட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நெய் அப்ளை பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. இது கூட எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது செய்யும் போதே எடுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிம்பிள் ரெசிபிங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கைகள் நல்லா சுத்தமாக இருக்கணுங்க. சுத்தமாக இருக்கும்போது கொஞ்சமாக நான் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன், ஏன்னா அந்த ஷைனிங் வரணும், அதனால். இப்போ நம்ம நல்லா இதை தட்டிக்கலாம். தட்டி ஒரு கட்டமான ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாங்க. கைகள் வச்சு யூஸ் பண்ணுறதால வீணாக போயிடுமோ கெட்டு போயிடுமோ அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா ஒன் வீக் வரைக்கும் வச்சு நம்ம கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நம்ம இது எல்லாமே கரெக்டாக சமப்படுத்திக்கலாங்க. இதோ பாருங்கள், நம்ம நல்லா கரெக்டாக பண்ணிக்கிட்டோம். இந்த பாருங்கள், இந்த திக்னஸ் நம்ம பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா இருக்கும். இது கூட கொஞ்சமாக பாதாமும் பிஸ்தாவும் நான் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இதை நம்ம மேலே கொஞ்சமாக தூவிக்கலாங்க. இது கொஞ்சம் ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அதனால தான் இந்த நட்ஸை நான் சேர்த்துருக்குறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு பிடித்திருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இது சேர்க்க வேணாங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமேன்னு தான் நான் இதை சேர்த்துருக்குறேன். மற்றபடி இது சேர்க்காமே பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி விட்டுக்கலாங்க. நம்ம அமுக்கி விடும்போது இது நல்லா உள்ளே போய் அமுங்கி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை கரெக்ட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாங்க. சூடாக இருக்கும் இல்லையா, இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம கட் பண்ணும்போது தான் நமக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக வருங்க. இப்போ நமக்கு நல்லா ஆறி வந்திருக்குங்க. இந்த மாதிரி நீட்டு கத்தி எடுத்துக்கலாங்க. அழகாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு கத்தியால் கரெக்டாக கட் பண்ண வரலைன்னா கொஞ்சமாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ நம்ம கட்டமாக தாங்க கட் பண்ண போகிறோம். உங் கட் பண்ணுறது உங்கள் விருப்பப்படி பண்ணிக்கலாங்க. நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அப்படி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேங்க. நம்ம அதே மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாம். சிம்பிள் ஸ்வீட் தாங்க இது. பட் பார்க்குறதுக்கு இந்த பாதாம் பிஸ்தாலாம் சேர்க்கும் போது பார்க்குறதுக்கு நல்லா ரிச் லுக்கு கொடுக்குங்க. அதே போல் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. சிம்பிளான ரெசிபி தாங்க நமக்கு. பட் டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு பொட்டுக்கடலை, சுகர் இவ்வளோதாங்க. இதை வச்சே நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி பண்ணிட்டோங்க. நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கூட ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஒரு பத்து நிமிஷத்துலேயே பக்காவான ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ பிள்ளைங்க வீட்டில் லீவில் இருப்பாங்க, மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. சில ஸ்நாக்ஸு இதெல்லாம் நம்ம செய்யும் போது ஐயோ இந்த பொருள் குறையுதே, நம்ம கடைக்கு போகணுமே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு வேலையே கிடையாதுங்க. நம்ம ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு உடனே ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பரான ஸ்வீட் பண்ணிடலாங்க. அதை இதை சூஸ் பண்ணலாங்க. இந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது நாக்கில் வச்ச உடனே சர்ருன்னு உள்ளே போங்க. அந்த அளவுக்கு பக்கா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோ பாருங்கள், பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னுட்டு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நீங்கள் இன்றைக்கே இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுகரும் பொட்டுக்கடலையும் சம அளவு எடுத்துக்கணுங்க. வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் பொட்டுக்கடலை சுகர் எடுத்துருக்கிறோமோ அதே கப்பால் கால் கப்பு நெய் சேர்த்தா போதுங்க. நீங்கள் பிசையும் போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதிகமாக நீங்கள் முன்னாடியே நெய் எண்ணெயோ சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இலகியத்தன்மை வந்துடும். நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போது அப்படி இலகியத்தன்மை வந்தால் கூட பரவாயில்லைங்க. பொட்டுக்கடலையை மறுபடியும் நல்லா கிரைண்ட் பண்ணி ஜலிச்சு சேர்த்துக்கும் போது கரெக்டான பக்குவம் வந்துடுங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நட்ஸு சேர்க்குறது முற்றிலும் ஆப்ஷனல் தாங்க. நீங்களும் இதே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மற்ற வீடியோக்கள் ice cream, kulfi, evening snacks ஐட்டம்ஸ்லாம் video போட்டிருக்கிறேன். என்னோடய லிங்க்கை செக் பண்ணி செய்து பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.